Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்று நமது நாட்டில் முக்கியமான பாதுகாப்புத்துறையில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்துள்ளது. நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்வதற்கு முன் Indraiya News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தியும் பெல் பட்டனை அழுத்தியும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். ஆமாம் நண்பர்களே, திவ்யாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய Agni 5 மிசைலை இன்று நமது DRDO நிறுவனம் மிக வெற்றிகரமாக சோதித்து பார்த்துள்ள நண்பர்களே. இந்த Agni 5 என்று சொல்லக்கூடிய அந்த மிசைலானது ஏற்கனவே பல முறை சோதித்து பார்க்கப்பட்டு நமது இராணுவத்தில் பயன்பாட்டிற்கு தயாராக உள்ள நண்பர்களே. இது இன்டர் கான்டினென்டல் மிசைல், ICBM என்று சொல்வார்கள், இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் என்று கூறுவார்கள். இதன் தொலைவு 5400 முதல் 7000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது சாதாரண Agni 5 missile. இந்த மிசைலில் நாம் நியூக்ளியர் வார்ஹெட்களை, நியூக்ளியர் ஆயுதங்களை, அணு ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த மிசைலை நாம் இயக்க முடியும். இந்த மிசைல் ஏற்கனவே நமது இந்திய இராணுவத்தில் தயார் நிலையில் உள்ளது. இந்த மிசைல் மூலம் நாம் ஏற்கனவே சீனா நாட்டின் பெய்ஜிங் தலைநகரை தாக்கும் அளவிற்கு நமது இராணுவம் மிக பலமானதாக உள்ள நண்பர்களே. இது இன்டர் கான்டினென்டல் மிசைல் என்று கூறுவார்கள். கண்டமுட்டு கண்டம் செல்லக்கூடிய ஏவுகணை. நாம் ஏற்கனவே Agni 1, Agni 2, Agni 3, Agni 4, Agni 5 ஆகிய ஏவுகணைகளை தயாரித்து நமது இராணுவத்தில் தயார் நிலையில் வைத்துள்ளோம் நண்பர்களே. Agni 1 என்பது 1000 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. Agni 2 என்பது 2000 கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடியது. Agni 3 என்பது 3500 கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடியது. Agni 4 என்பது 4500 கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடியது. Agni 5 என்பது 5400 முதல் 7000 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று இலக்கினை தாக்கக்கூடிய மிசைல் நண்பர்களே. இவை எல்லாமே தரையிலிருந்து கிளம்பி சென்று வான்வெளியாக சென்று அங்கிருந்து இலக்கினை தாக்கக்கூடிய மிசைல்கள் நண்பர்களே. Agni 1 என்பது நாம் கடற்பகுதியிலிருந்தும் ஏவ முடியும். இது 1000 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய மிக சிறந்த Agni 1 missile நண்பர்களே. இன்றைய முக்கிய கண்டுபிடிப்பு என்னவென்றால், ஏற்கனவே உள்ள Agni 5 மிசைலில் ஒரு வார்ஹெட் மட்டுமே இணைக்கப்பட்டிருக்கும். வார்ஹெட் என்றால் இலக்கினை சென்று அருகில் சென்று வெடித்து தாக்கக்கூடியது, அதுதான் வார்ஹெட் என்று சொல்வோம். அதைத்தான் ஆயுதம் என்று கூட நாம் சொல்லிக்கலாம். வெடி பொருள் வைக்கப்பட்டுள்ள ஒரு பகுதி வார்ஹெட் என்று கூறுவார்கள். ஆகவே இந்த Agni 5 ஏவுகணையில் நாம் ஏற்கனவே ஒரு வார்ஹெட்டைத்தான் வைத்து நாம் பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த செய்யப்பட்ட சோதனையில் Agni 5 மிசைலில் 10 முதல் 12 வார்ஹெட்களை நாம் வைக்க முடியும் நண்பர்களே. இந்த மிசைல் ஏவப்பட்டவுடன் இந்த வார்ஹெட்கள் இலக்கிற்கு அருகில் செல்லும்போது அல்லது அதற்கு முன்னதாகவோ நாம் எப்படி ஏவுகிறோமோ அதுக்கு தகுந்தபடி அது 10 12 பாகங்களாக அந்த வார்ஹெட் பிரித்து 10 12 இலக்குகளை சென்று தாக்கும் நண்பர்களே. ஆகவே எதிர்நாட்டிலிருந்து நமது பலிஸ்டிக் மிசைல்கள் Agni 5 வரும்போது அவற்றை தடுத்து நிறுத்திவிடலாம் என அவர்கள் இன்டர்செப்டார் மிசைல்களை அனுப்பினாலும் இந்த Agni 5 மிசைலில் உள்ள வார்ஹெட்கள் 10 முதல் 12 வார்ஹெட்களாக பிரிந்து இலக்கினை சென்று தாக்கக்கூடியது. 10 முதல் 12 இலக்கினையும் தாக்க முடியும். இவை அனைத்துமே ஒன்று சேர்ந்து ஒரு இலக்கினையை மறுபடியும் தாக்க முடியும். இவற்றைத்தான் நாம் multiple independently targetable reentry vehicle என்று நாம் இவற்றை கூறுகிறோம். இதற்கு முன்னால் நாம் பயன்படுத்தக்கூடிய Agni 5 மிசைலானது ஒரு வார்ஹெட் மட்டுமே இருக்கும். இந்த மிசைலில் தற்போது சோதனை செய்யப்பட்ட Agni 5 மிசைலில் multiple independently targetable reentry vehicle என்று கூறுகிறார்கள். இவை தனித்தனியாக அந்த 10 12 வார்ஹெட்கள் தனியாகவும் சென்று தாக்க முடியும். அவை பிரிந்தவை மறுபடியும் ஒன்று சேர்ந்து ஒரு இலக்கினை தாக்க முடியும். ஆகவே ஒரு இலக்கினை தாக்க வேண்டும் என்றால் கட்டாயம் எதிர்நாட்டு இன்டர்செப்டார் மிசைல்கள் Agni 5 missile என்றால் அவற்றை தடுத்துவிட முடியும். ஆனால் இவை பல்வேறு வார்ஹெட்டாக பிரிக்கப்படுவதால் தற்போதுள்ள Agni 5 மிசைலில் இவற்றை தடுக்க முடியாது. 1-2 வார்ஹெட்களை அவர்கள் இன்டர்செப்டார் மிசைலை அனுப்பி தாக்கினாலும் மற்ற வார்ஹெட்கள் அனைத்துமே ஒன்று சென்று மறுபடியும் ஒரு அந்த குறிப்பிட்ட இலக்கினை சென்று தாக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது நண்பர்களே. தனிப்பட்ட 10 12 இலக்குகளையும் தாக்க முடியும். ஒரு பெரிய குறிப்பிட்ட இலக்கினை தாக்க வேண்டும் என்றால் அந்த இன்டர்செப்டார் மிசைல்கள், எதிர்நாட்டு இன்டர்செப்டார் மிசைல்கள் நமது Agni 5 மிசைலை தாக்கக்கூடிய தன்மையோடு வந்தாலுமே இந்த 1-2 வார்ஹெட்களை வெளிநாட்டு இன்டர்செப்டார் மிசைல்கள் தாக்கி அழித்தாலும் மற்ற வார்ஹெட்கள் ஒன்று சேர்ந்து நாம் குறிப்பிட்ட இலக்கினை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் நண்பர்களே. இந்த வகை multiple independently targetable reentry vehicle என்று கூறுகிறார்கள். இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டபிள் ஒவ்வொரு வார்ஹெட்டுமே தனித்தனியாகவும் சென்று தாக்க முடியும். அண்ட் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் என்று கூறுகிறார்கள். இப்போ தனித்தனியாக பிரிந்த வார்ஹெட்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கினையும் தாக்க முடியும். ஆகவே இந்த வகையான மிசைல்கள் America, Russia, China, France, Germany போன்ற நாடுகளில் ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளார்கள் நண்பர்களே. ஆனால் அவர்கள் நமக்கு எந்த விதமான தொழில்நுட்பத்தை வழங்கவில்லை. நமது இந்திய DRDO நிறுவனம் தானாகவே இந்த தொழில்நுட்பத்தை கண்டறிந்து இன்று வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது நண்பர்களே. தற்போது இந்த சோதனையானது மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஏற்கனவே சீனா நமது எல்லையில் இருந்து கொண்டு வாலாட்டி கொண்டு இருக்கிறது. ஆகவே இதை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் எவ்வகையான ஏனென்றால் சீனா நாட்டு விமானங்கள் நம் நாட்டுக்கு உள்ளே வந்து தாக்க முடியாது என்பதனை நமது இந்திய நியூஸ் சேனல்களில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே போர் என்று வந்தால் எந்த நாடு வெற்றி பெறும் என்ற ஒரு 6-7 வகையான வீடியோக்களை வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. அந்த வீடியோக்களை நாம் சீனா நாட்டு விமானங்கள் ஏன் நம் நாட்டை வந்து தாக்க முடியாது என்பதை மிக விரிவாக அதில் நாம் எடுத்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே நண்பர்கள், சீனாவுக்கும் இந்தியாவிற்கும் இடையே போர் என்று ஒன்று வந்தால் எந்த நாடு வெற்றி பெறும் என்ற வீடியோக்களை தயவுசெய்து பார்த்து விவரம் தெரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே சீனா வாலாட்டக்கூடாது, அது உண்மையிலேயே தனது எல்லையில் நிறுத்தியுள்ள அனைத்து படைகளையும் வாபஸ் பெற வேண்டும். இந்தியாவை தாக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் உங்கள் நாட்டின் பெய்ஜிங் தலைநகர் தாக்கப்படும் என இதன் மூலம் நமது இந்திய அரசு அதற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது நண்பர்களே. ஏற்கனவே 10,000 வீரர்களை சீன எல்லை அருகே நாம் தற்போது சென்று நிறுத்தியுள்ளோம். இது சம்பந்தமான வீடியோவும் நமது Indraiya News சேனலில் உள்ளது நண்பர்களே. அவற்றையும் பார்த்து விவரம் அறிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, இந்த மிசைலானது நாம் கடலிலிருந்து ஏவ முடியுமா என்று கேட்கலாம். இந்த பலிஸ்டிக் மிசைலை கடலிலிருந்து ஏவ முடியாது. அக்னி 1 என்ற ஒரு மிசைலை மட்டுமே ஏவ முடியும். ஆனால் Agni 5 வரை கடலிலிருந்து ஏவுவதற்கும் கடலுக்கு அடியிலிருந்து சப்மரைன் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவுவதற்கும் தேவையான அனைத்து வகையான ஆராய்ச்சிகளும் முடிந்துவிட்டன நண்பர்களே. முடிந்துவிட்டன என்ற தகவல் தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் தயாராக இருக்கிறது என்று நம்ம இராணுவம் நிச்சயம் பொதுமக்களுக்கு கூறாது நண்பர்களே. எதிர் நாடுகளுக்கு இந்த விஷயம் சொல்லப்பட மாட்டாது. ஆகவே அனைத்து வகையான ஆயுதங்களும் இந்தியாவிடம் தயாராக இருக்கின்றன. அதனால் தான் சைனாவே வந்து பார் என்று நமது இந்திய அரசு சீனாவை போருக்கு அழைக்கிறது நண்பர்களே. திவ்யாஸ்திரா என்று சொல்லக்கூடிய Agni 5 MIRV, multiple independently targetable and reentry vehicle என்று கூறுகிறார்கள், MIRV. ஆகவே இந்த வெஹிக்கிளின் ப்ராஜெக்ட் டைரக்டர் ஒரு பெண்மணி என்பது மிக குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. ஆகவே இந்திய நாட்டில் பெண்மணி அல்லது ஆண்மகன் யாராக இருந்தாலும் அறிவியலில் இருவருமே ஒன்றுதான். ஆகவே பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நமது DRDOவில் அனைவருக்குமே ஒரு சமமான மதிப்பளிக்கப்படுகிறது. அடுத்து நமது இஸ்ரோவின் தலைவர் ஒரு பெண்மணியாக கூட இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த திவ்யாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய Agni 5 MIRV என்ற இந்த மிசைலானது நியூக்ளியர் வார்ஹெட் அணுகுண்டுகளை வைத்து இவற்றை நாம் இயக்கக்கூடிய இந்த மிசைல். ஆகவே சீனா நம் மீது அவ்வளோ எளிதாக படையெடுத்து விடலாம் என்று நினைக்கக்கூடாது நண்பர்களே. அவ்வாறு நினைக்கும் போது கடைசியாக நாம் இவற்றை சீனாவின் மீது ஏவ வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பல வகையான அணுகுண்டுகள் அந்த நாட்டிற்கு ஏவக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். இந்த மிசைலானது நீர்மூழ்கி கப்பலிலிருந்து தயாரிக்கும் வகையில் மிக விரைவில் இது மாற்றி அமைக்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. நம்மிடம் ஏற்கனவே 15க்கும் மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ள நண்பர்களே. தற்போது ஸ்பெயின் நாட்டிலிருந்தால் அல்லது ஜெர்மனி நாட்டிலிருந்தால் மீண்டும் 6 எண்கள் நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் அரசு உள்ளது. ஜூன் மாதங்களில் அதன் சம்பந்தமாக நடவடிக்கைகள் நமது அரசு எடுக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நீர்மூழ்கி கப்பலிலிருந்து நாம் ஏவும் பொழுது இந்த ஏவுகணை செலுத்தப்படுவது எதிர்நாட்டுக்கு தெரிய வாய்ப்பில்லாமல் சென்றுவிடும். ஆகவே இந்த Agni 5 என்ற பலிஸ்டிக் மிசைலும் Agni 5 MIRV என்று சொல்லக்கூடிய திவ்யாஸ்திரம் என்ற இந்த இரண்டு வகையான மிசைல்களும் நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்கு மிக மிக முக்கியமான ஒன்று நண்பர்களே. இந்த மிசைலானது 3 ஸ்டேஜுகளை கொண்டதாக இருக்கும். இந்த 3 ஸ்டேஜுகளுமே மிக அதிக தூரத்திற்கு கொண்டு சென்று இந்த வார்கெட்டுகளை எதிர்நாட்டு இலக்கு என்பது தாக்கக்கூடிய ஒரு மிசைல் நண்பர்களே. இந்த மிசைலை வெற்றிகரமாக நமது DRDO நிறுவனம் பரிசோதித்த உடனேயே நமது பிரதமர் அவர்கள் DRDO சயின்டிஸ்டுகளை பாராட்டி பேசியுள்ளார் நண்பர்களே. இந்தியாவின் மிக முக்கியமான இந்த ஆயுதம் திவ்யாஸ்திரம் என்பது நமது நாட்டிற்கு மிக தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஆயுதம் என்று அர்த்தம் தெரிவித்துள்ளார் நண்பர்களே. திவ்யாஸ்திரம் என்றால் டிவைன் என்று அர்த்தம், ஆஸ்திரம் என்றால் மிசைல் என்று கூறுவார்கள். ஆகவே இது டிவைன் மிசைல் என்று கூறுகிறார்கள். நம்ம நாட்டை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த மிசைலானது இன்று வெற்றிகரமாக ஏவப்பட்டு பரிசோதிக்கப்பட்டுள்ள நண்பர்களே. Agni 5 missile மட்டுமில்லாமல் நம்மிடம் Agni 6 மற்றும் Agni 7 ஆகிய வகை மிசைல்கள் ஏற்கனவே சோதிக்கப்படுவதற்காக தயார் நிலையில் உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆனால் அவை சோதிக்கப்படுவது மிக மிக சீக்கிரட்டாக வைத்து சோதிக்கப்படும் என தெரிகிறது. ஆனால் அவை தயாரிக்கப்படுவது குறித்து இதுவரை நமது இந்திய அரசு பொதுமக்களுக்கோ அல்லது பிற நாடுகளுக்கோ எந்த வகையான இன்ஃபர்மேஷனும் கொடுக்காமல் உள்ளது. காரணம், நாட்டின் பாதுகாப்பு முக்கியமானது. ஏனென்றால் இந்த Agni 6 அல்லது Agni 7 என்பது 10,000 20,000 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று தாக்கக்கூடிய மிசைலாக இருக்கும் நண்பர்களே. இவற்றையெல்லாம் சோதிக்க வேண்டாம் என்ற ஒரு நோக்கில் தற்போது நமது இந்திய இராணுவமும் இந்திய அரசும் அதிகமான சீக்கிரட்டுகளை பராமரித்து வருகிறது நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, தற்போதுள்ள நமது நாடு பாதுகாக்கப்படும் வகையில் கடல் வழியாக பாதுகாக்கவும், வான்வழியாக பாதுகாக்கவும், தரை வழியாக பாதுகாப்பதற்கும், எதிர்நாடுகளை ஓட ஓட விரட்டுவதற்கும் தேவையான ஆயுதங்கள் நம்மிடம் உள்ளன என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகின்றது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் இந்த Indraiya News வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.